இங்கே இந்த பீச்சில் இருந்து தான் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. பூங்கா எதிரில் தான் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. இந்த பானிபூரி கடை சைடில் தான் கூட்டு உள்ளேருந்து போயிருக்கிறாங்க. நாங்கள் பார்த்தோம், ரெண்டு பேரும் இட்டிட்டு போய்கிட்டே இருக்காங்க. என் பொண்ணு வந்து அவங்க முன்னாடி, என் பொண்ணு நடுவில் இருக்கிறாங்க. இன்னொரு ஒருத்தவங்க பின்னாடி அப்படியே வந்து இட்டிட்டு போகிறாங்க. என் பொண்ணு எங்கேயும் நகரல, அது கரெக்டாக அது லெவலாக இட்டிட்டு போகிறாங்க. வாங்கி ஏதோ வாங்கி கொடுக்குறோன்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க சார். கஞ்சா குடிக்கிற பசங்க வேற இருக்கிறாங்க. ஏதாச்சும் பண்ணிவிடுவாங்கன்னு சொல்லி பயமாக இருக்குது. இதை டிவியில் பார்த்து எங்களுக்கு வந்து சொல்லுங்க. போலீஸ் கூட தகவல் சொல்லியிருக்கிறோம். நைட்ல இருந்து உக்காந்து கிடக்குறோம். சொன்னலையா, அவளுக்கு 5ஆம் மாதம் வந்தா அவளுக்கு 4 வயசு ஆக போகுது. அவளை எங்களை விட்டு அவள் தனியாக கூட போக மாட்டா. அவளோட அம்மா நான் பேசுகிறேன். கொஞ்சம் உங்களால் முடிஞ்சா இதை டிவியில் பார்த்து எங்களுக்கு வந்து சொல்லுங்க. போலீஸ் கூட தகவல் சொல்லியிருக்கிறோம். நைட்ல இருந்து உக்காந்து கிடக்குறோம். வந்து 7:54 கூட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் வந்து குழந்தைய நாங்கள் தேடிக்கிட்டு தான் இருக்கிறோம். எங்களால் எதுவும் பண்ண முடியல. போலீஸ் வந்து எல்லா இடத்துலையும் நாங்கள் தகவல் கொடுத்துருக்குறோம். வாட்ஸ்அப்பு, பேஸ்புக்குன்னு எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருக்கிறோம். உங்களால் முடிஞ்ச எங்களுக்கு எந்த கஷ்டம் கூட பண்ணுங்க. எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. கஞ்சா குடிக்கிற பசங்க வேற இருக்கிறாங்க. ஏதாச்சும் பண்ணிவிடுவாங்கன்னு சொல்லி பயமாக இருக்குது. இங்கே இந்த பீச்சில் இருந்து தான் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. பூங்கா எதிரில் தான் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. இந்த பானிபூரி கடை சைடில் தான் கூட்டு உள்ளேருந்து போயிருக்கிறாங்க. ஆனால் வேறு எங்கே போயிருக்கிறாங்கன்னு தெரியாம ஆடுது. உங்களால் முடிஞ்சால் கொஞ்சம் பண்ணுங்க. தெரிஞ்சால் கூட போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. நாங்கள் பார்த்தோம், ரெண்டு பேரும் இட்டிட்டு போய்கிட்டே இருக்காங்க. என் பொண்ணு வந்து அவங்க முன்னாடி, என் பொண்ணு நடுவில் இருக்கிறாங்க. இன்னொரு ஒருத்தவங்க பின்னாடி அப்படியே வந்து இட்டிட்டு போகிறாங்க. என் பொண்ணு எங்கேயும் நகரல, அது கரெக்டாக அது லெவலாக இட்டிட்டு போகிறாங்க. வாங்கி ஏதோ வாங்கி கொடுக்குறோன்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க சார்.
உன் பேர் என்னம்மா?
என் பேர் விஜயலட்சுமி. என் வீட்டுக்கார் பேர் முத்துப்பாண்டி.
உங்க எத்தனை குழந்தைங்க?
எனக்கு 3 பொண்ணுங்க. 3 பொண்ணுங்களை தான் நடு பொண்ணுங்க தான் இட்டுட்டு போயிட்டாங்க.
ஒரு ஆதரவு சொல்லுங்க. அந்த புள்ளைய அழ வச்சு பார்க்காதீங்க. தயவுசெய்து சொல்றேன், இருங்க. எல்லாருமே அவசரப்பட நீங்க தான் ஒரு தெம்பு சொல்லணும். அந்த புள்ளைக்கு வந்து இட்டுட்டாங்க, ஒரு இது மனசு வருத்தமா இருக்கிறா. நீங்க தான் ஒரு இப்ப நடந்து போச்சு, என்ன பண்ணலாம்?
அதனால எங்க பிள்ளைங்க ஃப்ரீயா
பரவாயில்ல, நீங்க வந்து ஒரு தெம்பு சொல்லுங்க.
அதுக்காக நைட்ல இருந்து உட்காந்து.
சரி, ரைட்டு. நான் தான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கோசம் நாங்க பாடுபடுறோம் இல்லையா? சரி சரி, அழுவாத. கொஞ்ச நாள் இரு, அழுவாத. சரி.